பன்னி பன்னி மாடு மாடு மாட்டுக்கு ஏத்தனை கால் நாலு மாட்டுக்கு ஏத்தனை காலும் ஒரு சென்டென்ஸ் தான் ஏய் காசு குடி இன்னும் ஒரு வாட்டி பன்னி பன்னி மாடு மாடு மாட்டுக்கு ஏத்தனை கால் மாட்டுக்கு ஏக்கன காலு மறுபடியும் தப்பு நான் என்ன தப்பு சொன்னேன் மறுபடியும் தப்பு அதுவும் ஒரு சென்டென்ஸ் தான் ஏ காசர் இல்ல ஏ நீ குடி நான் தர மாட்டேன் இது ஏ காசு குடுடி நான் திருப்பி தரேன் இந்த கவரப்படி இன்னும் ஒரு வாட்டி ரெடியா நான் ரெடி ஸ்டார்ட் பண்ணுங்க న్నా సమలు విటి కే పని?